முடிஞ்சிச்சு. ஆரம்பத்துல உங்கள்கிட்ட ரொம்ப ஆச்சரியமான விசுவாசத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு உங்கள்கிட்ட எதுவுமே பார்க்க முடியல. தேவனுக்குரிய விசுவாசத்தின் பேர்ல, தேவன் பேர்ல நீங்க வைக்கிற விசுவாசத்தின் பேர்ல உங்களுக்கு இருந்த வாஞ்சையும் விருப்பமும் உங்களுக்கு இருந்த செயல்பாடுகளும் கெட்டு போச்சு. கர்த்தர் மேல இன்னைக்கு நீங்க நம்பிக்கையே வைக்கல. உங்க உடல்நிலை மேல, உங்க கஷ்டத்தின் மேல, உங்க வியாதியின் மேல, உங்க போராட்டத்தின் மேல, உங்க எதிர்பார்ப்பு மேல, உங்களுடைய தேவைகள் மேல நீங்க விசுவாசத்தை நம்பிக்கையை வச்சிருக்கீங்க. ஆனா ஏசப்பா எல்லாவற்றுக்கும் போதுமானவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவர் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு விசுவாசம் விலகி விலகி போயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க விசுவாசிகளாய் இருந்தால், உங்க விசுவாசம் உங்களுக்குள்ள நிலைத்திருந்தால் உங்களுக்கு 7 நன்மைகள் உண்டாகும். அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அல்லேலூயா. முதலாவது நன்மை, லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்துல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் என்றார். ரெண்டு விஷயம் அங்க நடக்குது. உன் விசுவாசம் எப்போதுமே உன்னை காப்பாத்தும், உன்னை விடுதலையாக்கும், உன்னை சமாதானமா வாழ வைக்கும். உன் விசுவாசம் தான் இதுவரைக்கும் உனக்குள்ள சமாதானத்தை கொடுக்க வேண்டியது. நீ விசுவாசத்தை விட்டு விட்டாலும் அந்த விசுவாசத்தை நினைத்த கர்த்தர் கொஞ்ச நாள் உனக்கு சமாதானத்தையும் ரட்சிப்பையும் காத்து வருகிறார். அல்லேலூயா. நீதான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லாத. உன் விசுவாசத்தினாலதான் இது வரைக்கும் உனக்கு வேலை கிடைச்சிச்சின்னு சொல்லாத. உன் விசுவாசத்தினாலதான் எல்லா நன்மையும் உனக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லாத. அது தப்பு. நீ என்னைக்கோ விசுவாசத்தை விட்டாச்சு, என்னைக்கோ விசுவாசத்தை இழந்தாச்சு, விசுவாச ஜீவியத்தை விட்டு பிரிஞ்சாச்சு, விசுவாசம் என்னும் கப்பலை சேதப்படுத்தியாச்சு. நீ முழுகிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும் தெரியுமா? நீ சமாதானத்தோட போவதற்கு, சமாதானத்தோட தேவனை நோக்கி ஓடுவதற்கு, சமாதானத்தோட அவருடைய பாதையில தொடர்ந்து போவதற்கு உனக்கு விசுவாசம் தான் வேணும். அல்லேலூயா. சகோதரிகள் எல்லாருக்கும் நான் சொல்றேன், புரிஞ்சவங்க புரியாதவங்க விசுவாசி புதுசா வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்றேன், சகோதரர்களும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க கிறிஸ்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதற்கு, அல்லது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்பதற்கு, அல்லது உண்மையிலேயே இயேசு உங்களுக்கு தேவைங்கிறத நீங்க உணர்ந்தீர்கள், அதற்காக வாழ்ந்திருக்கிறீர்கள், வருகிறீர்கள் என்பது உண்மையானா உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான். கிறிஸ்தவங்களாகிறது பெரிய கஷ்டம் ஒண்ணும் இல்லை. முதல்ல விசுவாசம் வேணும், அவ்வளவுதான். விசுவாசம் இருந்தாலே போதுமானது. உங்க விசுவாசம் உங்களை என்ன செய்யும்? ரட்சிக்கும். நீங்க இன்னும் சமாதானத்தோட உங்க வாழ்க்கையில போய்கிட்டே இருக்கலாம். ஆமென். உங்களுக்கு விசுவாசம் கெட்டு போச்சுன்னா ரட்சிப்பு போயிடும். நீ சமாதானத்தோட போற வாழ்க்கை நின்று போகும். நீ கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவ. கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். கொஞ்ச நாள்ல உன்னுடைய வாழ்க்கையின் தொடர்ச்சி நின்று போகும். கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையில தாறுமாறான சிந்தனைகள் வரும். கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையில விசுவாசத்தை விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையில தற்கொலை எண்ணம் தான் வரும். நீ சாக வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும்தான் உனக்கு வரும். உன் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நீ விசுவாசித்தால் நீ சமாதானத்தோடு தொடர்ந்து வாழலாம். சமாதானத்தோடு வாழ்க்கை பயணத்துல தொடர்ந்து போகலாம். அல்லேலூயா. உனக்கு விசுவாசம் இருக்கான்னு ஆண்டவர் கேட்டார். இந்த அற்புதத்தை செய்வதற்கு நான் இதை செய்வேன் என்று உனக்கு விசுவாசம் இருக்கிறதான்னு ஆண்டவர் கேட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? வல்லமை இல்லாம போயிடுச்சா ஏசப்பாவுக்கு? இருக்கு, வல்லமை இருக்கு. அல்லேலூயா. அவர் உடனே செஞ்சு அனுப்ப முடியாதா? முடியும். ஆனா கர்த்தர் அவனிடத்துல எதிர்பார்க்கிற ஒண்ணே ஒண்ணு, நீ இதை நான் இதை உனக்கு செய்வேன்னு உனக்குள்ள விசுவாசம் இருக்கா? ஆண்டவர் என்னைக்குமே வலுக்கட்டாயமா செஞ்சு விட மாட்டார். அல்லேலூயா. அதனால உன் விசுவாசம் முதலாவது உன்னை ரட்சிக்கும், சமாதானமா தொடர்ந்து வாழ போக பண்ணும். ரெண்டாவது, மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 20ஆம் வசனத்துல, மத்தேயு 17:20 விசுவாசம் சொல்வதை நடப்பிக்கும். விசுவாசம் சொல்வதை நடப்பிக்கும். யாரு சொல்றத? அல்லேலூயா. உன் விசுவாசம் உனக்குள்ள அதிகரிச்சிச்சுன்னா நீ சொன்னது நடக்கும். நீ சொன்னது நடக்கும். படிங்க மத்தேயு 17:20.
அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே
இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு
கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால்,
விசுவாசம் உங்களுக்கு இருந்தால்,
நீங்கள் இந்த மலையை பார்த்து,
நீங்கள் இந்த மலையை பார்த்து,
இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல, அது அப்புறம் போகும்.
சொல்ல, அது அப்புறம் போகும்.
உங்களால் கூடாத காரியம்
ஒன்றுமில்லை. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார்.
ஒன்றுமிராது என்று.
பாருங்க, விசுவாசம் இருந்துச்சுன்னா நீ என்ன சொன்னியோ அது நடக்கும். இது என்னடா அது புதுசா இருக்கு? நான் ஏசப்பாவை முழுமையா விசுவாசித்தா நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும். அல்லேலூயா, நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஒரு நாள் ஒரு அம்மா சொல்லிச்சான், அந்த ஊர்ல எல்லாரும் அந்த அம்மா இயேசுவை ஏத்துக்கிட்டதுனால பயங்கரமா எதிர்ப்பு கொடுத்தாங்க. அப்ப அந்த அம்மா சொல்லிச்சான், ஒரு நாள் இந்த இடத்துல எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு என்னுடைய தெருவுக்கு முன்னால, என்னுடைய வீட்டுக்கு முன்னால எல்லாரும் வந்து நிற்பாங்க மன்னிப்பு கேட்க. ஏன்னா அவங்கவுங்க வீட்டு வாசல்ல அவங்கள பயப்படுத்துகிற ஒரு எருக்கஞ்செடி முளைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏசப்பாவை முழுசா விசுவாசிக்கிறவங்க உங்க வீட்டுக்கு முன்னால ஒரு எருக்கஞ்செடி இருந்தா என்ன செய்வீங்க? இப்ப இந்துக்களுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு எருக்கஞ்செடி நல்லா வளருதுன்னா என்ன செய்வீங்க? காமாட்சி சிஸ்டர்கிட்ட கேட்போம், உங்க வீட்டுக்கு முன்னால ஒரு எருக்கஞ்செடி இருந்தா என்ன பண்ணுவீங்க சிஸ்டர்? வெட்டி தூக்கி போட்டுருவீங்களா? அல்லேலூயா. ஏன்? அதுவும் செடி தானே. நம்ம இவங்க சொல்லுங்க, மகேஸ்வரி சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு முன்னால திடீர்னு நாளைக்கு காலையில பார்த்தா ஒரு பெரிய வளர்ந்த எருக்கஞ்செடி இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க? வெட்டி போடுறது இல்லை, முதல்ல பயப்படுவீங்க. எப்படி இது வந்துச்சு, ஏன் வந்துச்சு, யாரு நட்டா, எந்த சண்டால நட்டு போனா அப்படின்னு முதல்ல ஆரம்பிப்பீங்க. அப்புறம் பார்த்தா அது இயற்கையா வளர்ந்த மாதிரி இருந்துச்சுன்னாக்கா உங்களுக்கு பயம் தொடங்கிடும். இந்த அம்மா ஜெபம் பண்ணிச்சான், என்னை நிந்திக்கிற அத்தனை பேருடைய வீட்டுக்கு முன்னால நாளைக்கு ஒரு உயர்ந்த ஒரு எருக்கஞ்செடி இருக்கும் அப்படின்னு வாயில சொல்லிட்டு படுத்துட்டாங்களாம். அல்லேலூயா. படுத்து ரெண்டாவது நாள் காலையில எல்லாரும் பரண்டு அரண்டு பரண்டு நேரா வந்து இந்த அம்மா வீட்டு வாசல்ல நிக்கிறாங்களாம். அல்லேலூயா. என்னன்னு கேட்டா, எங்க வீட்டு அத்தனை பேருடைய வீட்டுக்கு முன்னால ஒரு எருக்கஞ்செடி இருக்கு, அந்த எருக்கஞ்செடி விஷம், அந்த எருக்கஞ்செடி வந்து பயங்கரமான ஆபத்து, அதுல மாந்திரிகம் செய்வாங்க, சோழி பண்ணுவாங்க. எருக்கஞ்செடி தெரியுமா உங்களுக்கு? அல்லேலூயா. நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதுல நிறைய மாந்திரிக வேலையெல்லாம் இருக்கு. அதுல உள்ள முக்கியமான உள்ளது எடுத்துட்டு கீழே வச்சுட்டு உக்காந்துட்டான்னு வச்சுங்க, உங்க வீட்டுல நீங்க உங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, அப்படியே ஸ்டெப்பாகி நின்றுவீங்க. அல்லேலூயா. எல்லாம் மாந்திரிக புத்தகத்தில் இருக்கு, எல்லாம் தூக்கி விட்டு அடிச்சுட்டு வந்தோம். தோத்துறோம். அல்லேலூயா. என் நண்பர் திருப்பத்தூர்ல ஒருத்தர் இணைஞ்சாராம். ஒரு இடத்துல அவங்க வீட்டில் அவங்க மூதாதையர் வச்சிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்திருக்காரு தேடி. அந்த புத்தகம் இவ்வளவு பெரிய புத்தகம், பாதி மாந்திரிகம் பாதி மருத்துவம். மருத்துவத்தை ஃபுல்லா பிச்சை எடுத்துக்கின்னு பாதியை கூட மாந்திரிகத்தை வீசிட்டாராம். இவர் எரிச்சிருக்க கூடாது, வீசிட்டார். வீசின உடனே அந்த அம்மா அந்த மாந்திரிக புத்தகத்தை எடுத்துட்டு போய் அவங்க தங்கச்சி மாந்திரிகத்தை படிச்சுட்டு இவருக்கு விரோதமா மாந்திரிகம் பண்ணாங்க. இவர் மருத்துவம் பண்றாரு, அவர் மாந்திரிகம் பண்றான். அல்லேலூயா. அப்ப அவர் சொன்னாரு, ஏசப்பாவை நான் விசுவாசித்ததுனால மட்டும்தான் என் தங்கச்சி கையிலேருந்து நான் தப்பி உயிரோட இருக்கேன்.
அதை அன்னைக்கு நான் எரிக்காம போட்டேன். என் தங்கச்சி மாந்திரிகத்தை எடுத்துட்டு போய் படிச்சுட்டு எல்லாருக்கும் மாந்திரிகம் பண்றா, ஈஸியா பண்ணி போடுறா, அங்கங்க போய் அடிக்குது, என்னையும் விட்டு கழட்டுற மாதிரி பண்ணிட்டா. ஒரு நாள் காலையில மட்டும் நான் காலையில எந்திரிச்ச உடனே கடுமையான கோபம் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷத்துல புரிஞ்சுக்கிட்டேன் நான் செய்யறது தவறுன்னு. அப்போ டக்குன்னு ஏசப்பா என்னை உணர்த்தின உடனே நின்னேன். டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து அடுக்கிட்டு யோசிச்சு பார்த்தேன். ஏசப்பாவை நம்பி கூப்பிட்டேன். அவர் எனக்குள்ள விடுதலையை தந்தாரு, மகிழ்ச்சியை தந்தாரு. பார்க்குறேன், எனக்கு முன்னால் ஒரு பெரிய உருவம் ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. பாருங்க, விசுவாசிக்கிறவர்கள் சொன்னது நடக்கும். நீ பேயை பார்த்து ஓடினா உங்களை பார்த்து ஏதாவது பேய் ஓடி இருக்கா? பேய் கிட்ட வந்திருக்கிறது தான் வழக்கம் நமக்கெல்லாம். எத்தனையோ பேய் நம்ம பக்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்து அந்த பக்கமா வழியில போறது கூட நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வந்ததுதான் வழக்கம். அதானே? அப்படித்தானே? என்ன பாரு, புரியுதா? பேய் ஓட்டி இருக்கியா என்னைக்காவது? அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசம் உங்கள் நீங்க சொன்னது விசுவாசத்தினால நடக்கும். நீங்க உண்மையிலேயே கர்த்தரை விசுவாசிக்கிறீங்கன்னா நீங்க சொன்னது நடக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்போ நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க உங்க கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தாலும் நீ அந்த வாழ்க்கையில உன் வார்த்தையில என்ன விசுவாசத்தோடு சொல்றியோ அது நடக்கும். ஏசப்பா நாளைக்கு என் தேவைகளை இந்த நேரத்துக்குள்ள சந்தித்து விடுவார்னு சொல்லி பாரு, அது அப்படியே நடக்கும். ஆமென், அல்லேலூயா. யாருக்காவது பேய் பிடிச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா? நேரா போ. நீ உண்மையான விசுவாசியா இருந்தா, விசுவாசிக்கிற நபரா இருந்தா போய் இயேசு நாமத்துல வெளியே போயிருன்னு சொல்லு. ஆயத்தப்பட்டுட்டு போ, கண்டிப்பா அது கிளம்பிடும். கண்டிப்பா அது கிளம்பிடும். அல்லேலூயா. ஆனா போக்கிரித்தனமா போய் சொல்லி பாத்துறாங்க. ஒருத்தன் இப்படித்தான் சொன்னானா, இயேசுவின் நாமத்தினால போனானா, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்துல போனானா. ஏண்டா உன்னால சொல்ல முடியல, ஏன்னா நான் சொல்றேன் போன்னு சொல்லியா? பவுல் விசுவாசிக்கிற இயேசுவின் பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்துல போனானா, உன்னையும் தெரியும் பவுலையும் தெரியும்னு அடிச்சு போட்டு பெரட்டி அவன் தலைமையில ஏறி உட்காந்துச்சான். மேற்கொண்டது. அல்லேலூயா. விசுவாசித்தால், உண்மையிலே நீ விசுவாசியா இருந்தா நீ சொன்னது நடக்கும். விசுவாசத்தோடு நீ சொல்லுவது நடக்கும், நீ அறிக்கையிடுவது நடக்கும். அதுக்குதான் விசுவாச அறிக்கைன்னு ஒரு பேப்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எதுக்கு? அதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க, உங்க வாழ்க்கையில நடக்கும், நீங்க உருப்பிடலாம் தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.